ஊசி முனையில அந்த அம்மா ஆன்மீகத்தில் உயர்நிலை அனுபவங்களோடு இருந்தார். அவர் ஒரு முறை தொலைபேசியில் பேசும்போது குறிப்பிட்டாரு, ஊசியின் முனை போன்ற முடிவான ஒரு இடம், அதுக்கு மேல எதுவுமே கிடையாது, அதுக்கு மேலுக்கு மேல நூல் போன்று செல்லும் ஏதோ ஒரு நிலை. இப்படி ஒரு இடத்தை இராமலிங்க சுவாமிகள் குறிப்பிடுகிறாரு. நான் அந்த இடத்துல இருப்பதை போல் தெரியுது. அந்த நிலையில் கடவுளும் நானும் வேறல்ல என தோன்றுகின்றது. இது என்ன ஐயா அப்படின்ற அவர் விவரம் கேட்டார். அவருக்குடன் அது பத்தி பேச நேர்ந்தது. அம்மா, ஆன்மீகத்தில் எத்தனையோ விதமான உயர்நிலை அனுபவங்கள் உள்ளன. உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் பொய்யான ஒன்றல்ல. அது ஏதோ ஒரு மயக்க நிலை அல்ல, அது ஒரு உண்மையான அனுபவமே. சராசரி மனிதர்களால் தொட்டு பார்க்க முடியாத உயர்நிலை அனுபவம் இது. அதே நேரம் உங்களுக்கு எவர் மீதாவது வெறுப்போ கோபமோ அல்லது பொறாமையோ ஏற்படுகிறது என வைத்துக் கொள்ளுவோம். அந்த மோசமான உணர்வுகளுக்கும் நீங்கள் குறிப்பிடும் உயர்நிலை அனுபவத்துக்கும் அடிப்படையில எந்த வித்தியாசமும் கிடையாது. எந்த அனுபவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. எந்த அனுபவங்களாயினும் சரி, அவை உயர்ந்தவையாயினும் சரி, தாழ்ந்தவையாயினும் சரி, அவை தாமாக வந்துவிட்டு தாமாக மறைந்து செல்வதுதான் சரி. எதுக்காவது உயர்ந்தது என முத்திரை குத்தி அதனை தக்க வைக்க முயற்சி செய்வதும், எதையாவது தாழ்ந்தது என முத்திரை குத்தி அதனை அப்புறப்படுத்த முயற்சி செய்வதும் தான் தவறானது. அதுதான் போராட்டம். எதுவாக இருந்தாலும் அதுவாக வர வேண்டும், அதுவாக தங்கியிருந்து அதுவாக மறைந்து விட வேண்டும். நம்முடைய பங்களிப்பு எதுவும் அங்கு இருக்கக்கூடாது. இதுதான் ஒருகை ஓசையோடு இருப்பது. இதுதான் ஜென் நிலையில் இருப்பது. ஆகாயத்தை பொறுத்த வரையில் அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் சமமே. ஆகாயத்தின் அணுகுமுறைதான் ஜென்.